அண்ணா, பத்திரிகை அன்பர்களுக்கு அண்ணா நீங்க ரெடினா ஆரம்பிக்கலாங்கண்ணா. பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்தவரை அதனால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. காரணம், தேர்தல் வருது. தேர்தல் வந்த பிறகு, புதிய ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் அவங்க நிதிநிலை அறிக்கை போடுவாங்க. எந்த பிரயோஜனம் இல்லை என்றாலும் கூட கடந்த நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு பாதையை கடந்து வந்திருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக இந்த நிதிநிலை அறிக்கையில பார்க்கலாம். முதல்ல ஆரம்பிக்கணும்னா, நடந்து முடிந்த பினான்சியல் இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய கடன் என்பது ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி, nine lakh twenty nine thousand crore, ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அடுத்த பினான்சியல் இயர் முடியும் பொழுது மொத்த கடன் என்பது பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடிக்கு போயிருக்கும். அப்ப ஒரே ஆண்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பொறுத்தவரை இதை சமாளிக்கணும் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடனை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஒரே ஆண்டுல ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடன் வாங்கணும். இந்த நிதிநிலை அறிக்கையில தமிழகம் பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை தாண்டி பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடிக்கு போயிருக்கும். ஒரு ஆட்சி இருக்குன்னா கடனை குறைக்கணும். அந்த மாநிலத்தினுடைய பொருளாதார அடிப்படையில் அந்த கடன் குறைஞ்சிருக்கணும். டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோன்னு சொல்லுவோம். அதுவும் தமிழகத்துல குறைந்த பாடில்லை. கடனை அதிகமாகக்கூடிய ஆட்சி. போன ஆண்டு நிதிநிலை அறிக்கை கொடுத்த பொழுது மாநிலத்தினுடைய ரெவன்யூ ரெசிப்ட், அதாவது மாநிலம் எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரெவன்யூ ரெசிப்ட்னு சொல்லுவோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி விவரம். திராவிட முன்னேற்ற கழகம் போன ஆண்டு நிதிநிலை அறிக்கையில இந்த ஆண்டு ரெவன்யூ ரெசிப்ட் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஈட்டுவோம் என்று சொல்வார் சொன்னார்கள். அதாவது இந்த ஒரு வருஷம் முழுவதுமே மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டுவோம். ஆனா மூணு லட்சத்தி ஒன்பதாயிரம் கோடி தான் வருமானத்தை ஈட்டி இருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த ஒரு ஆண்டு காலத்துல போன நிதிநிலை அறிக்கைக்கும் இந்த நிதிநிலை அறிக்கைக்கும் அவங்க கிட்டத்தட்ட சொன்னபடி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒரு கோடி குறைவாக வருமானம் ஈட்டியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இது வருமானம் ஈட்டாத ஒரு அரசு, கடனை வாங்கி செலவு செய்யக்கூடிய அரசு என்பது நமக்கு ஊர்ஜிதமாகுது. ஹையர் எஜுகேஷன், காலேஜ் ஹையர் எஜுகேஷனுக்கு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து கோடி. ஆனா போன பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் பாத்தீங்கன்னா இது வெறும் பதினோரு கோடி மட்டும்தான் அதிகம். அண்ணா பல்கலைக்கழகத்தை புதுப்பிக்க போறோம், அதுக்கு நாங்க ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவு செய்ய போறோம்னு சொல்றாங்க இதே நிதிநிலை அறிக்கையில. ஆனா உயர்கல்வித்துறையினுடைய பட்ஜெட்டை வெறும் பதினோரு கோடி ரூபாயை உயர்த்தி விட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய புதுப்பிப்புக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் நாங்கள் கொடுப்போம்னா பணம் எங்கிருந்து வரும்? அது ஒரு ஏமாற்று வேலை. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது gross enrolment in higher education, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பை தாண்டி மேல படிக்கக்கூடியவங்க இந்தியால தமிழகம் அதிகமாக நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு இருந்தது gross enrolment in higher education. இந்த நிதிநிலை அறிக்கை பார்க்கும் பொழுது அது நாற்பத்தி ஏழு விழுக்காடுக்கு வந்திருக்கு. அப்படின்னா இரண்டு சதவீதம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில ரெண்டு சதவீதம் மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பு என்பது இரண்டு விழுக்காடு மொத்தமாக குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு விபி ராம்ஜி இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக விபி ராம்ஜியாக மாறி இருக்கிறது. போன ஆண்டு இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி ஒதுக்கிய திமுக அரசு இந்த ஆண்டு வெறும் இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. எதற்காக இதை கேட்கிறேன் அப்படின்னாங்க, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நூத்தி ஐம்பது நாள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு அதை விட குறைவாக ஒதுக்கி இருக்கின்றார்கள். நாற்பது சதவீதம் விபி ராம்ஜியினுடைய பட்ஜெட்டை மாநில அரசு கொடுக்கணும். இதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது, தமிழ்நாட்டில் இவங்க இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை வாய்ப்பு என்பது வெறும் ஒப்புகை சப்பானியாக மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து கலைஞர் கைவினை திட்டம். கலைஞர் கைவினை திட்டம் உங்களுக்கு தெரியும். மத்திய அரசு நாம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம், கைவினை கலைஞர்களுக்கு நம்ம லோன் கொடுக்கிறோம்னு. அந்த கலைஞர் கைவினை திட்டத்துல வெறும் இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தான் அப்ளிகேஷனை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மு க ஸ்டாலின் அவங்க அதை நிறுத்தி வச்சாங்க. அப்பவே பல லட்சம் மக்கள் அந்த திட்டத்திற்கு அப்ளிகேஷன் கொடுத்திருந்தாங்க. மத்திய அரசினுடைய போர்ட்டல்ல பல லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு தோராயமாக தோராயமாக எட்டு லட்சத்துக்கும் சராசரியாக அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு தோரா தோராயமாக. ஆனா அந்த திட்டத்தை நிறுத்திட்டு கலைஞர் கைவினை திட்டம்னு அதற்கு பதிலாக கொண்டு வந்த திட்டத்துல வெறும் இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னா அத்தனை லட்சம் பேர் எங்க போனாங்க? அந்த கைவினை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லையா? அதுவும் ஒரு ஏமாற்று வேலை என்பது மிக தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த பட்ஜெட்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கோவில்கள் எல்லாம் புனரமைத்ததுக்காக நாங்க கடந்த ஐந்து ஆண்டுகள்ல எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை வெறும் எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தான் செலவு செஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்கன்னா இவங்க ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழகத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி எப்படி எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கோவிலுக்கு செலவு செய்திருக்கின்றோம் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக விடுகின்றோம். சோ மொத்தத்தில் சொல்லணும்னா நம்முடைய விவசாயத்துறை என்பது வெறும் மூன்று சதவீதம் தான் வளர்ந்திருக்கு. தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். குஜராத்ல மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது பத்தாண்டு காலம் வருடத்திற்கு பத்து விழுக்காடு விவசாயம் வளர்ந்துச்சு. வெறும் மூன்று விழுக்காடு மட்டும்தான் விவசாயத்தை வளர்த்தி இருக்கிறாங்க.
மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய பிஎல்ஐ ஸ்கீம் மூலமாக தமிழகத்திற்கு இன்னைக்கு எலக்ட்ரானிக் நிறைய கிளஸ்டர்ஸ் வந்திருக்கு. அதுவும் மத்திய அரசினுடைய ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம் மூலமாக மட்டும்தான். அதை டிஆர்பி ராஜா அவங்களே ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் E C M S scheme, electronic component manufacturing scheme, அதுவும் மத்திய அரசினுடைய திட்டம். அது மூலமா தான் எலக்ட்ரானிக் காம்பனன்ட் கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ள வருது. ஸோ மாநில அரசு சொந்தமாக ஒரு திட்டத்தை தொடங்கி அதன் மூலமாக வேலை வாய்ப்பு அவங்களால கொண்டு வர முடியல. ரெவென்யூ டிபிசிட் ஆயிருக்கு. போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் சொன்னதை விட நான் ஏற்கனவே சொல்லியிருந்த இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு. விபி ராம்ஜி பட்ஜெட் குறைஞ்சிருக்கு. உயர்கல்வித்துறை வெறும் பதினோரு கோடி ரூபாய் ஏற்றி இருக்கிறாங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமே ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. கடன் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் கோடி கடன் வாங்க போறாங்க. மொத்தமாக நம்முடைய கடன் என்பது பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு, பத்து லட்சத்தை தாண்டி போக போகுது. ஸோ மொத்தத்துல பார்த்தோம்னா இது ஒரு சுய புராணம். அந்த நிதியமைச்சரை நான் விமானம் வருவதற்கு முன்பு பார்த்தேன். அவரே ஒப்புக்கு சப்பானியா பட்ஜெட்டை படிச்சுட்டு இருந்தார். எப்படியாச்சும் படிச்சுட்டா அடுத்த அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில் உட்கார்ந்துக்கலாம், இவங்களை நம்பி எந்த பட்ஜெட்டும் போட முடியாதுன்னு அவரே ஒப்புக்கு சப்பானியா அந்த பட்ஜெட்டை கஷ்டப்பட்டு படித்துக் கொண்டிருப்பதாகத்தான் பார்த்தேனோ தவிர தமிழக மக்களுக்கு உருப்படியாக பிரயோஜனமாக இந்த பட்ஜெட்ல எதுவும் கிடையாது என்பது உண்மை. ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள் சும்மா பேசிட்டு போயிருவாங்க. நான் புள்ளி விவரத்தோடு சொல்லுகின்றேன். முக்கியமான விஷயத்தை சொல்றேன். கடனை சொல்றேன், ரெவன்யூ ரெசிப்டை சொல்றேங்க, உயர்கல்வித்துறையை சொல்றேன், விபி ராம்ஜி சொல்றேன், உயர்கல்வித்துறையினுடைய என்ரோல்மெண்ட்டை சொல்றேன். எல்லாமே அதுல பாலாத்து கொண்டு போயிட்டு என்ன திராவிட மாடல் அரசு, அதுல இருந்து தெளிவாக தெரிகிறது தமிழகத்திற்கு ஜீரோ ரூபாய், பூஜ்ஜியம் ரூபாய் கொடுத்த பட்ஜெட்டுக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இவங்களே பட்ஜெட்டுக்கு முன்னாடி வீடு வீடா சென்னையில போய் முட்டையை கொடுத்தாங்க, மத்திய அரசு முட்டை கொடுக்குதுன்னு. அப்ப எனக்கு தெரியல, இன்னைக்கு தான் புரியுது, இவங்க பட்ஜெட்ல முட்டையை கொடுப்பதற்காக சென்னை மூலம் முட்டை கொடுத்தாங்க என்பது.
ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட செயல்படுது நிதி ஒதுக்கீடுல. மற்ற மாநிலங்களும் நம்மளை பின்பற்றுறாங்க தமிழகத்தை அப்படிங்கிற ஒரு வாதத்தை.
ஆனா அவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, இந்த வருஷம் ஒன்றிய அரசு அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய நம்முடைய மத்திய அரசு அவங்க பட்ஜெட்ல நாம லேடிஸ் ஹாஸ்டல் ஸ்டெம் இன்ஸ்டிடியூஷன்ல மாவட்டத்துக்கு ஒண்ணுன்னா உடனே முதலமைச்சர் ஒரு புருடா விட்டாரு, தமிழ்நாட்டை பார்த்து காப்பிடிச்சிட்டாங்க பாருங்க, நாம தான் தோழி விடுதி பண்ணோம். ஆனா எத்தனை பேர்த்துக்கு தெரியும் மத்திய அரசினுடைய சஹி நிவாஸ் அப்படிங்கறதான் தமிழகத்துல தோழி விடுதின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை அந்த தோழி விடுதிக்கு பயன்படுத்துறாங்க. இந்த பட்ஜெட்லயும் தோழி விடுதியை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா தப்பு இல்லை, கொண்டு வாங்க. ஆனா மத்திய அரசு அக்னாலேஜ் பண்ணுங்க, இது மத்திய அரசு திட்டம்னு சொல்லுங்க. நீங்க சொல்றீங்க கலைஞர் கனவு திட்டம், கனவு இல்லம் திட்டம்ங்கிறீங்க, அது மத்திய அரசனுடைய திட்டம் இல்லையா? மத்திய அரசு அதுக்கு பணம் கொடுக்கலையா? ஆனால் வெறும் பொய்யை பேசி பேசி நீங்க சொல்லாட்டி கூட பரவாயில்ல, இந்த முறை மத்திய அரசினுடைய பட்ஜெட்ல இந்த லேடிஸ் ஹாஸ்டலை இந்தியா முழுவதும் கொண்டு வரும் போது ஒரு திமுக அமைச்சர் சொன்னாரு, பாருங்க நம்ம தோழி விடுதியை எல்லா பக்கம் கொண்டு போறாங்க, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. மத்திய அரசினுடைய சஹி நிவாஸ் திட்டத்தை எடுத்து தோழி விடுதியின் பேரை மாத்தி அதை மறுபடியும் மத்திய அரசின் மீது பழிய போடுறாங்க. அதனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மத்திய அரசு நிறைய கொடுக்குறாங்க. நீங்க போய் கையெழுத்து போட்டு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் வருவதற்காக கையெழுத்து போட்டு கேரளா கையெழுத்து போட்டு வாங்கியிருக்கின்றார்கள். ஒரு ஒரு மாநிலமும் போடும் பொழுது சொன்னதை மாத்தி பேசி திரும்ப வந்து இன்னைக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்வது என்ன, எம்ஓயூவை சைன் பண்ணுங்க, பணத்தை வாங்கிக்கங்க. மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகவில்லை. மாநில அரசு தான் வேண்டுமென்றே மத்திய அரசின் மீது ஓர வஞ்சனையோடு தமிழகத்திற்கு எதுவும் வரக்கூடாது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, இதே பட்ஜெட்ல தங்கம் தென்னரசு அவங்க சொல்றாங்க, மதுரைக்கு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இல்லை அப்படின்னு, மத்திய அரசுனால மெட்ரோ ரயில் இல்லை. நான் கேட்கிறேன், மத்திய அரசு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்கன்னு கேட்ட பிறகு அஞ்சு மாசம் ஆச்சு, நாலரை மாசம் ஆச்சு, நீங்க டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணீங்களா? சப்மிட் பண்ணது என்ன தேதி அப்படிங்கறது தமிழக மக்களுக்கு சொல்லுங்க. அதை சொல்லாம சட்டப்பேரவையில கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராத காரணம் மத்திய அரசுன்னு இன்னைக்கும் இந்த பட்ஜெட்ல அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு பைய சொல்றாங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியுங்கண்ணா?
சார், வேளாண் துறை பட்ஜெட்ல நல்லா வந்திருக்குன்னு சொல்லி வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்றாரு.
நான் டேட்டா கொடுக்குறேங்கன்னா என்னென்ன அவர் பட்ஜெட் கொடுக்குறாரு?
நீங்க மூணு பர்சன்ட் சொல்றீங்க.
மூன்று பர்சன்ட் தான் வளர்ச்சி. விவசாயத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க. இந்த அஞ்சு வருஷத்துக்கான வந்ததுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி பாருங்க, ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு மூணு மூணு சதவீதம் வளருது. இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு மூணு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு, சராசரியாக மூன்று சதவீதம் மட்டும்தான் வளர்ச்சி இருக்கக்கூடிய வேளாண்மை. ஆனால் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவங்க எதுக்கு தனியா ஒரு பட்ஜெட் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. வெறும் மூன்று மூன்று சதவீதம் வளரக்கூடிய வேளாண் துறை பட்ஜெட்டு, அல்ல வேளாண் துறையினுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு துறைக்கு எதுக்காக தனி பட்ஜெட்? அதனால் வெள்ளை அறிக்கை விடட்டும். நீங்க அதிகமா வளர்ந்திருக்குன்னா என்ன வளர்ந்திருக்குன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல என்ன உற்பத்தி, வேளாண் துறையினுடைய என்ன உற்பத்தி வளர்ந்திருக்கு ஓவரால்? நான் சொல்வது ஒட்டுமொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி என்பது சராசரியாக வருடத்திற்கு மூன்று சதவீதம் மட்டும்தான். அதை மாத்தி நம்பரை டிங்கர் பண்ணி அந்த வேளாண் துறையினுடைய ஒரு மூணு பொருளை மட்டும் எடுத்து அது வளர்ந்ததா சொல்லாதீங்க. மொத்தமாக வேளாண் துறையினுடைய வளர்ச்சி நம்ம பேசிட்டோம்.
சார், காவல் அதிகாரி, அரசியல்வாதி, நேற்று ஒரு நாள் வந்து வாதாடவும் செஞ்சிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆனா நேற்று ஒரு நல்ல ஒரு அனுபவங்கன்னா, அதாவது நம்முடைய வழக்கை நாம ஒரு நீதிமன்றத்துல வழக்காடும் பொழுதுதான் அது எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை, எவ்வளவு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எந்த அளவுக்கு நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் அந்த கருப்பு உடையை அணிந்து ஒரே நாள்ல அவங்க அஞ்சு கேஸ் ஆறு கேஸ் எல்லாம் பண்றாங்க, நம்ம ஒரு கேஸ் தான் பண்றோம். அதனால் வழக்கறிஞர்கள் நண்பர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை மதிப்பு அதிகமாக இருக்கு. அதே போல எனக்கும் ஒரு பெரிய அனுபவம், கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன் முடியல, இன்னும் அது தொடரும். நேற்று டி ஆர் பாலு அவர்களுடைய இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து ஒன்பது வரை அவங்க ஆட்சியில் இருந்ததை மட்டும்தான் நம்ம பேசணும். இன்னும் நிறைய விஷயம் நம்ம பேசல, நிறைய இருக்கு. அவங்க குடும்பம் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, அவங்க குழந்தைகளை பத்தி இருக்கு. ஏன்னா மொத்தமாக நாம் டி ஆர் பாலு மற்றும் அவர்கள் குடும்பத்தினரை பத்தி டிஎம்கே ஃபைல்ஸ்ல பேசியிருக்கோம். அதை அனைத்தையும் வருகின்ற காலத்துல பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
உதயநிதி வேல் வாங்கியிருக்கு
நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்க தடுத்தால் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று போஸ்டர் எல்லா பக்கம் ஒட்டியிருக்காங்க திமுக சார்பா.
சார். எஸ்சிபி உடைய பணத்தை யூஸ் பண்ணிருக்காங்க
ஆனா திராவிட ஆனா முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்துடுறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பீகாரில் பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் எங்கேயும் அது தவறுன்னு சொல்லல. ஏன்னா அது ஒரு ஸ்கீமா கவர்மெண்ட் அறிவிச்சு கொண்டு வந்தாங்க. மகாராஷ்டிரால இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் நம்முடைய சகோதரிகளுக்கு கொடுக்கப்பட்டது, அதையும் தேர்தல் ஆணையம் தடுக்கல. இவங்க இன்னைக்கு சொல்லட்டும், இந்தியால வேற ஏதாச்சும் ஒரு மாற்று கட்சி நண்பர்கள் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கேயாச்சும் மத்திய அரசு தடுத்திருக்காங்களா? ஏன்னா தேர்தல் ஆணையத்தை பத்தி நாம பதில் சொல்ல முடியாது, இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி. தேர்தல் ஆணையமும் தடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது இவராக ஒரு புரளியை கிளப்பி, இவராக கோடை காலத்திற்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு இவராக கிளம்பி, இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கோடை காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க? அந்த கோடை காலம் ஞாபகத்துக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டு அந்த காலகட்டத்தை விடுங்க, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு எதுவுமே இல்லாம இவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்காக கொடுங்க. பெண்களுக்கு போற எந்த பணத்தையும் யாரும் தடுக்க போவதில்லை. ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க. நம்முடைய கூட்டணி இரண்டாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கின்றோம். ஏப்ரலுக்கு பிறகு நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், அறிவிச்சதை கொடுங்க. ஆனா மத்திய அரசு தடுக்க போறாங்கன்னு எங்களின் மீது பொய்யை சொல்லி எதற்காக கொடுக்குறீங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அறிவிச்சதை கொடுங்க, கோடை காலத்துக்கு கொடுக்கணுமா அதையும் கொடுங்க, மக்கள் சந்தோஷமா வாங்கி வாங்கிக்கிட்டோம். ஆனா இந்த ஆண்டு மட்டும்தான் கோடை காலம் தெரிஞ்சுதா, போன ஆண்டு தெரியலையா என்பதும் எங்களுடைய கேள்வி.
கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுத்திருக்காங்க.
கேட்காமலேயே
அதாவது பாத்தீங்கன்னா பொங்கல் தொகை மூவாயிரம் ரூபாய், மகளிர் உரிமை நாலாயிரம் ரூபாய், இந்த மாதம் ஐயாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இதுக்கான தொகை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? தேர்தல் தான் நினைக்கிறீங்க?
கொடுக்கட்டுங்கன்னா பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு கொடுக்கணும் தவறு இல்லை, மாதம் மாதம் கொடுக்கணும் தவறு இல்லை, கோடை காலத்துக்கு கொடுக்கணும் தவறு இல்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல இந்த கோடை காலம் எலெக்ஷன் வர்ற கோடை காலத்துக்கு மட்டும்தான் கொடுப்போம், மற்ற கோடை காலம் கொடுக்க மாட்டோம் என்பது சொல்வதெல்லாம் அரசியல் என்பதைத்தான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம்.
இப்போ.
அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரம் ரூபாய் என்று சொல்லி இருக்கின்றோம், அதையும் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூன்றாயிரம் ஐயாயிரம் எட்டாயிரம் ரூபாய் என்பது தேர்தலுக்காக மட்டும்தான் கொடுக்கிறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியாளர்கள் கொடுப்பார்கள் என்பது மக்களுக்கு தெரியும்.
இத்தனை ஆண்டுகள்
ஆனா இந்த உரிமை தொகை வந்து எஸ்சி எஸ்டியோட ஃபண்ட்ல இருந்து தான் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து
எஸ்சிபி, அதாவது எஸ்சிபி and S C A.
ஆனா தமிழகத்துல உரிமை தொகை வாங்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்ல முப்பத்தி இரண்டு விழுக்காடு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரிகள் தாய்மார்கள் தேர்ட்டி டூ பர்சன்ட். இதுல நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். S C S C S C S T sub plan, அதாவது பட்டியல் சமுதாயத்திற்கு பழங்குடி இனத்திற்கு கொடுக்கக்கூடிய சப்ளான் என்பது அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய தனியாக வரக்கூடிய ஒரு பட்ஜெட். அது நேரடியாக அவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும். ஆனா இன்னைக்கு மாநில அரசு என்ன சொல்றாங்க, முப்பத்தி இரண்டு விழுக்காடு இதுல எஸ்சி எஸ்டியை சார்ந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறனால இந்த பிளான் அப்படியே டைவர்ட் பண்ணி கொடுக்கிறேன் அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. பொது பட்ஜெட்டிலிருந்து தான் நீங்க கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கணும். ஏன்னா நீங்க தேர்தல் வாக்குறுதி. எஸ்சி எஸ்டி சப்ளான் என்பது அந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக, உயர்வுக்காக, அவர்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே சொன்னது போல அக்கவுண்டிங் ஃப்ராடு, இது அக்கவுண்டிங் ஃப்ராடுன்னு தான் சொல்லணும். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அக்கவுண்டிங் ஃப்ராடு பண்ணித்தான் இந்த மாயாஜாலத்தை காட்டித்தான் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நாங்க வளர்ச்சி அடைந்துட்டோம், நாங்க பதினோரு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சோம். விவசாயத்துல எவ்வளவு வந்தீங்க? பதினோரு பர்சன்ட்ல மத்திய அரசுனால பிஎல்ஐனால எவ்வளவு, மத்திய அரசுடைய இசிஎம்எஸ் ஸ்கீம்னால எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மேனுபேக்சரிங் எத்தனை மத்திய அரசுடைய திட்டத்தை பயன்படுத்தி வந்தாங்க? எதுவுமே இல்லாம பொத்தம் பொதுவாக வெறும் வார்த்தை ஜாலங்களையும் அக்கவுண்டிங் ஃப்ராடையும் வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க.
இந்த அங்கன்வாடி பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கு.
திமுக காங்கிரஸ் ஆனா திமுக காங்கிரஸ் கோல்டு வார் எப்படி நான் பாக்குறேன்?
ஆனா இந்த இந்த கடைசி இந்த கடைசி பட்ஜெட்ல இன்னொன்னு எதிர்பார்த்தோம்.
தமிழக அரசு வந்து நிதி இல்லைன்னு சொல்றாங்க.
சென்னை மாநகரம் போராட்ட களமாக இருக்குது.
அங்கன்வாடி
அங்கன்வாடி நம்முடைய அன்பு சகோதரிகள் அங்க இருக்கிறாங்க, சகோதரர்கள், பகுதி நேர ஆசிரிய பெருமக்கள், செவிலியர்கள், ஒரே வேலைக்கு ஒரே ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்கள், இவங்க எல்லாத்துக்கும் இந்த பட்ஜெட்ல ஏதாச்சும் ஒரு விடிவு கிடைக்குமான்னு பார்த்தா, சார் திமுக ஆட்சியிலிருந்து போறாங்க, போகும்போது இந்த நல்லதுனால செய்வாங்களான்னு பார்த்தா அதையும் செய்யல. அதனால் அவங்க போராட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குங்கன்னா அது ரொம்ப ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயம்தான். அவங்க ஏப்ரல் வரைக்கும் பொறுத்துக்கணும். ஏன்னா இன்னி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பட்ஜெட்ல அவங்களுக்கு இல்லைன்னா இன்னி அவர்கள் திமுகவை எதிர்த்து போராடுவது வேஸ்ட். அவங்க திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக இவங்க எல்லோரும் உடன்பட்டு செயலாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதாவது பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள், செவிலியர்கள், நான் சொல்றது எல்லாமே டீச்சர்ஸ்ல இருந்து எல்லாருமே இன்னி அவர்களுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் எதுவும் வரப்போறதில்லை. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றி புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் பொழுது இதை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்கு. நாங்க செய்யவும் போறோம். அதனால் அவர்கள் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக அடுத்த ஒரு மாத காலம் வேலை செய்ய வேண்டுமோ தவிர சுட்டரிக்கின்ற வெயில்ல சென்னையில் வந்து உட்கார்ந்து போராடுவது அவர்களுக்கு எந்த லாபமும் கொடுக்க போவதில்லை.
நிதி
திமுக
சார், உதயநிதி குடும்பத்திற்கு
இல்லைன்னு சொல்றத
காங்கிரஸ் கோல்டு வார் எப்படி பாக்குறீங்கன்னா, ஆட்சியில வந்து
வந்து சார்
உதயநிதியோட வேல்
ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கேக்குறாங்க. இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் வந்து தலைமையோட ஒப்புதலோட தான் இதை நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல. இது எப்படி பாக்குறீங்கன்னா?
ஆனா இது ஆங்கிலத்துல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, hunting with the dog and chasing the rabbit அப்படிம்பாங்க. அதாவது நான் வேட்டை நாயோட சண்டை போடுவேன், ஆனா வேட்டை நாய் பிடிக்க போற அந்த முயல் ரேபிட்டோடவும் நான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நேத்து காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர் பெங்களூர் போய் அவங்களுடைய தலைவரை பார்த்து இவரை தூக்கு அவரை தூக்கு லிஸ்ட்டை கொண்டு போறார். அவர் யாரை கட்சியிலிருந்து நீக்குன்னு சொல்றாமோ அவர் இங்க வந்து இல்ல எனக்கு ராகுல் காந்தி பர்மிஷன் கொடுத்தாரு அதனாலதான் பேசுறேன். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது மணிசங்கர் ஐயர் கேரளாக்கு போறார். இங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாது, கம்யூனிஸ்ட் தான் ஆட்சிக்கு வரணுங்கிறார். எனக்கு மணிசங்கர் ஐயரை போய் மைக்ல நீட்டி நம்ம நண்பர்கள் கேட்கறாங்க, பத்திரிகை நண்பர்கள், என்ன ஏங்க ஐயா சொன்னீங்க? நான் வந்து ராஜீவோட காங்கிரஸ்காரன், ராகுலோட காங்கிரஸ்காரன் இல்லை. அதனால எனக்கே குழப்பமா இருக்குது இது எந்த காங்கிரஸ் கட்சின்னு. மணிசங்கர் ஐயருடைய ஸ்டேட்மெண்ட், தமிழகத்துல திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள், திரு மாணிக்கம் தாக்கூர் அவங்க ஸ்டேட்மெண்ட், இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது இது காங்கிரஸ் கட்சியே இல்லை, ஒரு பத்து பேர் ஃபெவிகால சேர்த்தி ஒட்டி ஒரு கட்சியை நடத்துறாங்க. அதனால அவங்க என்னதான் தனியாக குதிச்சாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரப்போதில்லை. ஆட்சிக்கு வந்தா தானே அதிகார பகிர்வு, ஆட்சிக்கே வரப்போதில்லை எங்க அதிகார பகிர்வு? எல்லாம் பேசாம வீட்டில் உட்கார்ந்து சண்டை போடாம இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், விவசாய குடும்பத்தை சேர்ந்து சார்ந்தவர், இருபத்தி ஒரு வயதுல ஒரு பெண்ணா அரசியலுக்கு வந்தேன்.
சனாதனத்தை சார்.
ஆனா என்னை பார்த்து ஒரு பாஜக மாவட்ட செயலர் செந்தில்நாதன் வந்து ஒரு தவறா சித்தரிக்கிறாரு, பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்க மண்ணை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வருத்தப்பட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அக்கா ஜோதிமணி அவர்கள் மீது ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் அவருடைய நடவடிக்கை, தி வெல் ஆஃப் the ஹவுஸ்ல அவர்கள் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையதாக இல்லை என்றாலும் கூட ஒரு தனி மனித விமர்சனத்தை யாராக இருந்தாலும் கூட வைப்பது ஏற்புடையது அல்ல. நேற்றே நான் கரூர் மாவட்ட காங்கிரஸ் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அச அசமாதானத்தை நான் தெரியப்படுத்தி இருந்தேன். அதே நேரத்தில் திரு ஜோதிமணி அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். அவங்க என் போன் எடுக்கல, நிக்கிற கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி என்னுடைய வருத்தத்தையும் பதிவு செய்வதற்காக. அது நிச்சயமாக அந்த பேச்சை ஒரு அரசியல் கட்சியில் இருந்து கொண்டு இன்னொரு தலைவரின் மீது ஆரோக்கியமான முறையில குற்றச்சாட்டு வைக்கலாம், அதனால் அது ஏற்புடையது கிடையாது. நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட தலைவரையும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னுடைய அசமாதானத்தை நேற்றே நான் பதிவு செய்தேன். அதே நேரத்தில் திருமதி ஜோதிமணி அவர்கள்ட்ட என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்வதற்கு நான் தொலைபேசி மூலமாக அழைத்தேன். அதனால் எனக்கு இதுல ஏற்புடையதல்ல. எலெக்ஷன் சீசன் ஆரம்பிக்குது, இனி மைக் அதிகமா இருக்கும், எல்லாரும் மைக்கை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்படுவாங்க, ஏதோ பேசுவாங்க. அதனால் எல்லோருமே கண்ணிய குறைவாக பேசுவதை தவிர்த்து அட்டாக் பண்ணலாம், ஸ்ட்ராங்கா பேசலாம், ஆரோக்கியமா பேசலாம்.
ஆனா அது சரியான அந்த லக்ஷ்மண் ரேகாக்குள்ள பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா அடிக்கடி இதற்கு நாம் ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது. ஏன்னா நம்முடைய ஃபோக்கஸ் மாறுது. எதை நோக்கி அரசியல் செய்யறோம், யாரை நோக்கி அரசியல் செய்யறோம், எதுக்காக அரசியல் செய்யறோம் அப்படிங்கிறது மாறி வேற எங்கேயோ வண்டி போகுது. அதை தலைவர்கள் எல்லாரும் உணர்ந்து கொள்வாங்க என்கிற நம்பிக்கை எனக்கு.
சார், சனாதனத்தை எதிர்த்த உதயநிதி ஒரே ஒண்ணு கடைசி கேள்வி.
தலைவர் த்ரிஷா குறித்து த்ரிஷா குறித்து வந்து நயினார் நாகேந்திரன் பேசியிருந்தாரு.
இந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லிடுங்க சார்.
இது வந்து
சனாதனம்
அவரும் உணர்ச்சி வசப்பட்டாரா?
உங்க உங்களுடைய அட்வைஸ் அவருக்கும் பொருந்துமா?
ஆனா இல்லைங்கன்னா நேற்று நான் நேற்று முன்தினம் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோயம்புத்தூர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று செய்தியாளர் சந்திப்பில் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும் பொழுது நானும் அண்ணங்கிட்ட பத்தி பேசினேன் அப்படிங்கிற குறிப்பை சொல்லியிருந்தாங்க. நேற்று அவர் வருத்தம் தெரிவித்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இது ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க, பிரச்சனை இதோடு முடிந்தது. கரூரை பத்தி நீங்க கேட்டீங்க, அதற்கும் நான் என்னுடைய கருத்தை சொன்னேன், அதற்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாங்கன்னா யாருமே பேசக்கூடாது. கரூர்ல பேசியிருப்பது ஏற்புடையது கிடையாது. அதனாலதான் நீங்க கேட்டீங்க, நான் எதுவும் மறைச்சு பேசல, ஒளிவு மறைவா பேசல, அப்படியே அந்த வார்த்தையை பயன்படுத்தி நழுவி போகல. நான் எங்களுடைய மாவட்ட தலைவரை தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணியே நான் வருத்தத்தை பதிவு செஞ்சேன். பேசக்கூடாதுங்க, ரொம்ப தப்புங்க, தப்பா எடுத்துக்குவாங்க, எப்படி நம்ம பேசலாம்? பாராளுமன்றத்தில் அவங்க நடவடிக்கை எனக்கு தான் பிடிக்கல. அது அரசியல நம்ம பண்றது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க பண்றது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், வெளியே சொல்லலாம். ஆனா வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய வீரியம், வார்த்தைகளுடைய கனம். ஏன்னா அந்த காலத்து மாதிரி நம்ம பேசுவோம். பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து அடுத்த நாள் காலையில பேப்பர்ல வரும், வேற. இப்ப சமூக வலைதளத்தை போகுது, உடனே போகுது, எல்லாரும் பாக்குறாங்க, அத்தனை பேர் பாக்குறாங்க, ரீச் அதிகம். அதான் என்னுடைய கருத்து.
சார், ஒரே ஒரு சார்.
நான் அரசியல்ல முதிர்ச்சி அடைந்து விட்டீங்க.